வேதியியல் குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். முதல் வீடியோவில் TRB 2024 அந்த கொஷின் பேப்பரில் எத்தனை கொஷின் +1 மற்றும் +2 புக்கில் நேரடியாக கேட்டிருந்தாங்க என்பது ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருந்தேன். அதுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுக்குற மாதிரி இந்த வீடியோவில் +1 புத்தகத்திலிருந்து நேரடியாக எந்தெந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 31வது கேள்வியிலிருந்து தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் கேள்வியை பாருங்கள். அவங்க இந்த ஹைப்ரிடைசேஷன் அந்த டாப்பிக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. தமிழில் பார்த்தோம்னா இனக்கலப்பு. அப்போது இந்த கொஷின் நேரடியாக +1 புக்கிலேருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. எந்த பக்கம் அப்படின்றத நான் அங்கே கொடுத்துருக்கேன். +1ல் செகண்ட் வால்யூமில் பேஜ் நம்பர் 103. நான் இதுக்கு தமிழ் மீடியம் புக்கு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், 103ல் அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். sp3d2 இனக்கலப்பு SF6 இங்கே கொடுத்துருக்காங்க. அதே கொஷின் தான். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா SF6 molecule consist of octahedral geometry due to the dash type of hybridization. அப்போ அந்த இது பாருங்களேன், அப்படியே புக்கில் இருந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. sp3d2 இனக்கலப்பு, அதாவது ஹைப்ரிடைசேஷன் என்ன மாலிகுல்? SF6 molecule. அதில் இன்னொன்று கொடுத்துருக்காங்க, எண்முகி வடிவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதையும் பாருங்களேன், புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். sp3d2 கொடுத்துட்டாங்க, எண்முகி வடிவம் கொடுத்துட்டாங்க, ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரக்சர் கீழே அப்படியே கொடுத்துட்டாங்க. இதை அப்படியே நேரடியாக கேட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கடுத்து 32வது கேள்வி பார்த்தீங்கன்னா, எந்த இடைநிலை தொகுதி தனிமம் 4s ஆர்பிட்டாலில் நிரப்ப முற்படாது? அதாவது இங்கே கொஷின் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் கரெக்டாக கேட்டிருக்காங்க, தமிழ் மீடியத்தில் தப்பாக கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, which transition element does not completely fill the electron in this subshell அப்படின்னு கொடுத்து, அதாவது 4s சப்செல்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 4s ஆர்பிட்டாலில் எந்த தனிமம் முழுமையாக எலக்ட்ரானை பெற்றிருக்காது, முழுவதும் நிரம்பி இருக்காது, கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகிருக்காது அப்படின்றது கேட்டிருக்காங்க. அப்போது இதுக்கான இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா +1 நான் இங்கிலீஷ் மீடியம் புக் எடுத்துக்கிறேன், ஃபஸ்ட் வால்யூம் புக் எடுத்துக்கிறேன். அப்போ அந்த ஃபஸ்ட் வால்யூமில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 55ல் இங்கே பாருங்களேன், காப்பர் கொடுத்துட்டாங்க. அதனுடைய ஆக்சுவல் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா 3d10 4s1. இது கம்ப்ளீட் ஆகலை. 4s1 வந்து பார்த்தீங்கன்னா 4s2ன்னு வரணும் இல்லையா? எஸ் ஆர்பிட்டாலில் ஒரே ஒரு சப்செல்ஸ் இருக்கும். அப்போது அது முழுவதுமாக இங்கே நிரம்பல. முழுவதுமாக நிரம்புனா என்ன வரணும்? 4s2 வரணும். ஆனால் இங்கே 4s1 இருக்குது. அப்போ இந்த கொஷின் நேரடியாக கேட்டிருக்காங்க.
அதற்கு அடுத்ததாக 35வது கேள்வி, atomic radii of alkali metals கொடுத்துருக்காங்க. அல்கலி மெட்டல்ஸ் அதனுடைய டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. கார தனிமங்களின் அணு ஆரம். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க லித்தியத்திலிருந்து நமக்கே தெரியும் அல்கலி மெட்டல் பார்த்தீங்கன்னாக்க ஃபஸ்ட் குரூப் எலமெண்ட் இல்லைங்களா? அதை லித்தியத்திலேருந்து சீசியம் வரைக்கும் அதிகரிக்கிறதா குறைகிறதா, இன்க்ரீசஸா டிக்ரீசஸான்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கொஷினும் நேரடியாக கேட்டிருக்காங்க. +1 புக்கில் வால்யூம் 1 பேஜ் நம்பர் 127 இங்கிலீஷ் மீடியம் புக்கை நான் எடுத்திருக்கேன். பேஜ் நம்பர் 127 அல்கலி மெட்டல்ஸ் பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயே டாபிக் கொடுத்துட்டாங்க, அட்டாமிக் அண்ட் அயானிக் ரேடியை கொடுத்துட்டாங்க. On moving down the group அப்படின்னு சொல்லிட்டு there is an increases in the number of shells and therefore atomic and ionic radii increases. நான் முதல் வீடியோவிலே சொன்னேன், நிறைய கொஷின்ஸ் அப்படியே நேரடியாக கேட்டிருக்காங்க. அப்போது அந்த +1 +2 அந்த புக்கை படிக்கிறதுக்குடைய முக்கியத்துவத்தை தான், ஒரு இம்பார்ட்டண்ட்டை தான் நான் உங்களுக்கு இங்கே சொல்லிகிட்ருக்கேன். முதல்ல +1 மற்றும் +2 புத்தகத்தை நல்லா தெளிவாக படிச்சிருங்க. உங்களுக்கு பேசிக் கான்செப்ட் நல்லா புரியும். அதுக்கு அடுத்தது நீங்கள் யூஜி புக்கு படிச்சிங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் 2026 எக்ஸாமை நீங்கள் வந்து சூப்பராக அச்சீவ் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்த கொஷின் பாருங்களேன். Question number 37, the geometry of PH4+ is கொடுத்துருக்குறாங்க. நான் இதுக்கு +1ல் செகண்ட் வால்யூம் புக் தமிழ் மீடியம் எடுத்துக்கிறேன். அது வந்து பேஜ் நம்பர் 90. என்ன கேட்டிருக்காங்கன்னா ஸ்ட்ரக்சர் கேட்டிருக்காங்க, அமைப்பு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், பேஜ் நம்பர் 90ல் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க நான்முகி வடிவம் யாரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது NH4+ கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு தெரியும் நைட்ரஜன், பாஸ்பரஸ் இல்லையா, ஆர்சனிக், ஆன்டிமனி, பிஸ்மத்தெல்லாம் ஒரே குரூப்பில் வரக்கூடியது. அப்போ இங்கே NH4+ அப்படின்னா அந்த இடத்துல PH4+க்கும் அதே ஸ்ட்ரக்சர் தான் இருக்குது அப்படின்ற எண்ணத்துக்கு நம்ம வந்துடணும். அப்போ ரிலேட்டட் கொஷின் அப்போ அங்கே கொடுத்துட்டாங்க, ஸ்ட்ரக்சரும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்ரிடைசேஷனில் இருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது கொஷின் நம்பர் 40. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாந்தனத்தின் எலக்ட்ரான் அமைப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது புக்கில் நேரடியாக அப்படியே கேட்டிருக்காங்க. எந்த பேஜ் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா +2லேருந்து கேட்டிருக்காங்க. +2 வால்யூம் 1ல் பேஜ் நம்பர் 134 தமிழ் மீடியம் புக். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எப்ளாக் எலமெண்ட்ஸில் அந்த லாந்தனாய்டுகளுடைய எலக்ட்ரான் அமைப்பு இங்கே கொடுத்துருக்காங்க. லாந்தனம் அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். இது அப்படியே நேரடியாக கேட்டிருக்காங்க. அதாவது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கூட அந்த கொஷின்ஸ் கேட்கல, ரொம்ப ஈஸியான இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதில் முதல் தனிமத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பு அப்படியே கேட்டிருக்காங்க.
அதுக்கடுத்ததான் 41வது கேள்வி, அயனி பிணைப்பு பற்றி கேட்டிருக்காங்க. எந்தெந்த அயனிகள் அந்த பிணைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அயனி பிணைப்பை உருவாக்க இணையும் தனிமங்களின் தன்மை எவ்வாறு இருத்தல் வேண்டும். நான் இதற்கு +1 புக் எடுத்துக்கிறேன். +1 புக்கில் பார்த்தீங்கன்னா வால்யூம் 2 எடுத்துக்கிறேன். அது வந்து பேஜ் நம்பர் 80 இருக்குது, தமிழ் மீடியம் புக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே நேரடியாக இங்கே இந்த கொஷின்ஸ் கொடுத்துருக்குறாங்க. சில பிணைப்பு உருவாதலின் போது சக பிணைப்பு உருவாவதற்கு தேவையான இரு எலக்ட்ரான்களையும் இணையும் இரு அணுக்களில் ஒரு அணுவை வழங்குகிறது. அது பேஜ் மாற்றி காமிச்சிட்டேன். பேஜ் நம்பர் 80 பார்த்தீங்கன்னா இங்கே அயனி பிணைப்பு அந்த டாப்பிக்கில் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். எதிர்மின் சுமையுடைய அயனிகள் உருவாகின்றன, அதாவது நேர் மற்றும் எதிர்மின் சுமையுடைய அயனிகள் உருவாகின்றன. இது அப்படியே அங்கே கொஷினில் கொடுத்துருப்பாங்க. நேர்மின் தன்மை மற்றும் எதிர்மின் தன்மை. 44வது கேள்வி, இது ஒரு ரிலேட்டட் கொஷின். இதை பற்றி நான் +1ல் வால்யூம் 1ல் பேஜ் நம்பர் 43 இங்கிலீஷ் மீடியம் அதை எடுத்திருக்கேன். என்ன கொஷின் பார்த்தீங்கன்னா, Schrodinger equation for time dependent அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேரத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஷ்ரோடிஞ்சர் ஈக்குவேஷன் கேட்டிருக்காங்க. ஆனால் புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டைம் இண்டிபெண்ட், நேரத்தை சார்ந்திராத ஷ்ரோடிஞ்சர் ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இங்கே டைம் இண்டிபெண்ட் ஒரு ஈக்குவேஷன் இருக்குது அப்படின்னா அப்போது டைம் டிபெண்ட்டுக்கு ஒரு ஈக்குவேஷன் இருக்கணும். அப்போது இந்த கொஷினும் நமக்கு நேரடியாக இல்லைனாலும் ஒரு ரிலேட்டட் கொஷினாக இருக்குது. அதுக்கடுத்த கொஷின் நம்பர் 45 பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேட்டட் கொஷின். பேஜ் நம்பர் 11ல் வால்யூம் 1ல் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 65 இங்கிலீஷ் மீடியம் நான் எடுத்திருக்கேன். அந்த கொஷின் அது வந்து ஒரு புக் பேக் கொஷின். அதில் பார்த்தீங்கன்னா புரோட்டானுடைய நம்பரை கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல யாரை கண்டுபிடிக்க சொல்கிறாங்கன்னா அட்டாமிக் நம்பர் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அட்டாமிக் வெயிட் கொடுத்துட்டாங்க. அதிலிருந்து என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் கண்டுபிடிக்கணும். அதாவது உங்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கா, நம்ம படித்த முதல் கேள்வி இதை தான் இருக்கும். ஒரு ஆட்டமில் எலக்ட்ரான் இருக்குது, புரோட்டான் இருக்குது, நியூட்ரான் இருக்குது. அதில் எத்தனை நியூட்ரான், எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, எத்தனை புரோட்டான் இருக்குது, அட்டாமிக் நம்பர் வச்சுட்டு அணு எண் வச்சுட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம முதல்ல கெமிஸ்ட்ரி படிக்கும்போது இந்த கொஷினை தான் படிச்சிருப்போம் இல்லையா? அது இந்த பேசிக் நாலேஜ் நமக்கு இருக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஈஸியான கொஷின் கேட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். அட்டாமிக் நம்பர் கொடுத்துட்டாங்க, அட்டாமிக் வெயிட் கொடுத்துட்டாங்க, அதில் எத்தனை நியூட்ரான் இருக்குன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி 46வது கொஷின் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டி பிராக்லி சமன்பாட்டை அடிப்படையாக கொண்டு டி பிராக்லி வேவ்லென்த்துங்க கண்டுபிடிக்கணும். இது +1 புக்கில் பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாம்பிள் இருக்குது. அதனுடைய ஒரு ரிலேட்டட் கொஷின், அதனுடைய பேஜ் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன்.
அதுக்கடுத்து 47வது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே இந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் அடிச்சிக்கவே முடியாது பாருங்களேன். Splitting of spectral lines in the presence of magnetic field, யார்? ஜீமன் எஃபெக்ட். இந்த கொஷின் சுற்றுற மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டிங் லைன்ஸ் ஆர் ஸ்ப்ளிட், நான் அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ராங் மேக்னெட்டிக் ஃபீல்டு, அவ்வளோதான் போதுங்க. ஜீமன் எஃபெக்ட் எப்படி பார்த்தீங்களா, அப்படியே நேரடியாக கேட்டிருக்காங்க ஒவ்வொரு கொஷினும். அதுக்கடுத்தது 50வது கொஷின், +1 புத்தகம் வால்யூம் 2 தமிழ் மீடியம் பேஜ் நம்பர் 90. Question பார்த்தீங்கன்னா only one lone pair electron இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்ட் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு லோன் பேர் எலக்ட்ரான் இருக்கிற மாதிரி இங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்குறாங்க, பிரமிட் ஸ்ட்ரக்சர். அப்போ அதுக்கான எக்ஸாம்பிள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. NH3 அதில் இருக்குது, ஒரே ஒரு லோன் பேர் எலக்ட்ரான் இருக்குது. இப்போ இங்கே பேஜ் நம்பர் 90, 91 அந்த பேஜ்லேருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிறைய கொஷின்ஸ் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஷின் நம்பர் 31லேருந்து 50 வரைக்கும் காமிச்சேன். இந்த 20 கொஷினில் 11 கொஷின் நேரடியாக புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. எனவே இந்த தெளிவாக நீங்கள் கான்செப்டை படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிக்கிறது உறுதி.